Law is a very powerful weapon.
Default or mandatory bail அப்படின்னா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அது எந்த ப்ரொவிஷனில், அதாவது எந்த செக்ஷனில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Section 167 subsection 2 of CrPC.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
அதாவது என்ன default bail or mandatory bail அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அரெஸ்ட் நடக்குது. அரெஸ்ட் நடந்ததுக்கு அப்புறமேட்டு ரிமாண்ட்ல வந்து வச்சு 15 டேஸ் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் மூலியமா 15 டேஸ் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறமா அப்படியே 15 15 15 வந்து எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ அது வந்து மேக்சிமமா வந்து 60 டேஸ் தான் வந்து ஒருத்தரை வந்து உள்ள வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குற்றம் புரிந்தவருக்கு, அதாவது வந்து ஒரு சில குற்றம் புரிஞ்ச ஒரு நபரு அந்த குற்றத்துக்கான பனிஷ்மெண்ட் வந்து இவ்வளவா இருக்கு அப்படின்ற பட்சத்துல வந்து 60 டேஸ் வைக்கலாம். அப்போ இன்னொரு குற்றம் புரிஞ்சவர் அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் இவ்வளோ வரைக்கும் கொடுக்க முடியும் அப்படின்ற பட்சத்துல வந்து அவருக்கு 90 டேஸ்க்கு வந்து 90 டேஸ் வரைக்கும் அவரை வந்து உள்ள வந்து டீடைன் பண்ணி வைக்க முடியும், அதாவது வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில வந்து வைக்க முடியும் அப்படின்றத வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ ஒரு நபர் வந்து டிஃபால்ட் ஆர் மேண்டேட்டரி பெயில் மூலியமா வெளியில வர முடியுமா முடியாதா அப்படின்றது வந்து வரத்துக்கு அவருக்கு ரைட் இருக்கு அப்படின்றது வந்து எதை வச்சு நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் கமிட் பண்ணியிருக்கிற குற்றத்தை பொறுத்து தான் வந்து, இல்லை அவர் வந்து அவர் மேலே வச்சிருக்க குற்றச்சாட்டுகளை பொறுத்து தான் வந்து அது எத்தனை நாள் வரைக்கும் உள்ள வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணலாம். அதாவது வந்து இப்போ ஒரு போலீஸ் வந்து ஒருத்தரை வந்து ஒரு குற்றத்துக்காக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறமேட்டு ரிமாண்ட்ல வச்சிருக்காங்க. ஸோ அந்த ரிமாண்ட்ல வச்சதுக்கு அப்புறமேட்டு 60 டேஸ்க்குள்ள வந்து சார்ஜ் ஷீட் வந்து கோர்ட்ல வந்து அவங்க வந்து ஃபைல் பண்ணியிருக்கணும். அதாவது வந்து சார்ஜ் ஷீட் அப்படின்னா ஒரு எஃப்ஐஆர்ல வந்து அது அப்ப கிடைச்ச இன்ஃபர்மேஷன் வச்சு அவங்க வந்து சில ப்ரொவிஷன்ஸ்ல வந்து போட்டு ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ சார்ஜ் ஷீட்டுன்றது வந்து கம்ப்ளீஷன் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறமேட்டு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ற ஒரு டாக்குமெண்ட்டு. ஸோ அந்த டாக்குமெண்ட் வந்து அவங்க வந்து ஃபைல் பண்ணியிருக்கணும். அதாவது வந்து ஒரு இந்த ரிமாண்டுக்கு அப்புறமேட்டு வந்து 60 நாளுக்குள்ள வந்து அவங்க வந்து சில கேசஸ்க்கு வந்து அவங்க வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கணும். அப்படி ஃபைல் பண்ணலன்னா அவங்க வந்து வெளியில வர்றதுக்கு வந்து default bail or mandatory bail மூலியமா வெளியில வர்றதுக்கு வந்து அவங்களுக்கு ரைட் இருக்கு. ஸோ எந்த மாதிரி குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த குற்றத்துக்கான பனிஷ்மெண்ட் வந்து 10 வருஷத்துக்கு கம்மியா இருக்கு, அதாவது வந்து 10 வருஷத்துக்குள்ளதான் அந்த குற்றம் அவர் கமிட் பண்ணியிருக்கிற குற்றத்துக்கு வந்து பனிஷ்மெண்ட்டே கொடுக்க முடியும் அப்படின்ற பட்சத்துல வந்து அவங்க அந்த போலீஸ் வந்து 60 டேஸ்க்குள்ள அந்த சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணியிருக்கணும். இல்லை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாத பட்சத்தில் வந்து அவங்க வந்து வெளியில வர்றதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரைட் இருக்கு. ஸோ இன்னொரு வந்து சீரியஸான குற்றம், அதாவது வந்து இப்போ ரேப்பு, மர்டரு அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் வந்து எப்படின்னா 90 டேஸ் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிமாண்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு வந்து அந்த ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் 15 15 டேஸாக வந்து போகிறது வந்து அதிகபட்சமாக 90 டேஸ் வரைக்கும் தான் போக முடியும். இப்போ 90 டேஸ்க்குள்ளே வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா அவருக்கு வந்து டிஃபால்ட் ஆர் Mandatory Bail மூலியமா வெளியில வர முடியாது. ஸோ அந்த 90 டேஸ் ஆயிட்டுமே அவங்களுக்கு வந்து சார்ஜ் ஷீட் வந்து அவர் கேஸில் வந்து ஃபைல் பண்ணல போலீஸ் அப்படின்ற பட்சத்தில் வந்து அவர் வந்து இந்த பெயில் மூலியமா வெளியில வரத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அதாவது வந்து 10 வருஷத்துக்கு மேல வந்து பனிஷ்மெண்ட் தரக்கூடிய குற்றத்தை வந்து ஒரு நபர் வந்து புரிஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சு அவரை வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து அந்த போலீஸ் வந்து 90 டேஸ்க்குள்ளே வந்து அந்த ரிமாண்ட் பண்ண 90 டேஸ்க்குள்ளே வந்து அவங்க சார்ஜ் ஷீட் வந்து கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணணும். அது ஃபைல் பண்ணாத பட்சத்தில் வந்து அவர் வெளியில் வரத்துக்கு வந்து அவருக்கு வந்து ரைட் இருக்கு அப்படின்றது தான் வந்து இந்த செக்ஷன் மூலயமா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.